இதெல்லாம் சொல்லக்கூடாது. தைரியமா கெத்தா போய் ஆடணும். You are no less. You guys can do it. You girls can do it. You women can do it. Okay, கெத்தா ஆடணும், ஸ்ட்ராங்கா ஆடணும், சிக்ஸ் அடிக்கணும்.
பயங்கரமான மெமரிஸ்லாம் வந்து நம்ம வீட்ல உட்காந்து மேட்ச் பார்க்கும்போது இல்லாட்டி டேரக்டா கிரவுண்ட்ல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு கிடைச்சிருக்கும். பட் இன்னைக்கு நீங்க பார்க்க போற மேட்ச் வந்து நோ
இன்னும் அதிகமா மெமரபிளா இருக்க போகுது
எல்லாருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு மேம் சிஆர்ஐ சிகேஇடி கரெக்டா? இப்பதான் வந்து நாங்க ஸ்பெல்லிங்கே வந்து மனப்பாடம்.
இதெல்லாம் சொல்லக்கூடாது. தைரியமா கெத்தா போய் ஆடணும். You are no less. You guys can do it. You girls can do it. You women can do it. Okay.
இவ்வளவு நேரம் யாருமே மோட்டிவேஷன் பண்ணல மேம். இந்த கேங் இவ்வளவு பேர் இருக்காங்க, ஒருத்தரும் பண்ணல. இப்ப நீங்க வந்தோடனே எங்களுக்குள்ள அப்படியே பயங்கரமா இருக்கு. சரி, இப்படிப்பட்ட ஒரு ஷோக்காக நீங்க வந்திருக்கீங்க. How do you feel? என்ன இப்ப தோணுது உங்களுக்கு?
ரொம்ப நல்ல ஒரு feeling. I'm always uh, very very pro and very very supportive when women get together to do something. அது ஒரு ஸ்போர்ட்ஸ் இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம், ஏதாவது இனிஷியேட்டிவ் இருக்கலாம் லைஃப்ல. I think it's a great great initiative by Dayanidhi Maran sir to be putting this whole event together, because நம்ம டெய்லி லைஃப்ல வந்து ரொம்ப ரொம்ப நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் ப்ளே பண்ணுவோம். ஒரு மதரா இருக்கலாம், ஒரு சிஸ்டரா இருக்கலாம், ஒரு பேரண்டா இருக்கலாம், எனி திங், ஒரு பார்ட்னரா இருக்கலாம், எனி திங். ஸோ அதெல்லாம் அந்த ரோல்ஸ் ப்ளே பண்ணி பண்ணி அதெல்லாம் நம்ம கடமை, நம்ம லைஃப்ல நம்ம பண்ணி ஆகணும், நம்ம பண்ணுவோம். பட் எங்கேயோ ஒரு ஃபீமேலா ஒரு பெண்ணா எங்களை நாங்க வந்து ரொம்ப லாஸ்ட்ல ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவோம். So I think this is your day. It might be a sport, it might be just a game, but give it your all. This is you doing this something for yourself. So இது நீங்க உங்களுக்காக பண்றீங்க, உங்க ஹெல்த்காக, உங்க மென்டல் ஹெல்த்தோ பிசிக்கல் ஹெல்த்தோ உங்க ஹாப்பினஸ்க்காக நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஹாப்பியா பண்ணுங்க, ஜாலியா பண்ணுங்க, கெத்தா பண்ணுங்க, ஓகேவா? ஸோ இது மட்டும் இல்லை, I think எல்லாரும் இது கேட்கறவங்க எல்லாரும் வந்துட்டு எல்லா லேடிஸ் பெண்கள் வந்து நீங்க உங்க லைஃப்ல எல்லாருக்காக, உங்க உங்க சுத்தி இருக்கிற எல்லாருக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. பட் உங்களுக்காகவும் கொஞ்சம் உங்க உங்க உங்களுக்கு என்ன இஷ்டமோ அந்த விஷயத்தை கண்டிப்பா கொஞ்சம் பண்ணுங்க. Because I truly believe that நீங்க ஹாப்பி இருந்தாதான் உங்க ஃபேமிலிய, உங்க சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் நீங்க ஹாப்பியா வைக்க முடியும். நீங்க ஹெல்த்தியா இருந்தாதான் உங்க சுத்தி இருக்கிற எல்லாரையும் நீங்க ஹெல்த்தியா வைக்க முடியும். So please do take that time out for yourself to do whatever is it that makes you happy. All the very best for today's match. Okay, so no lowering, lowering your confidence. Okay, get the no, stronger ஆடணும், six அடிக்கணும்.
Thank you ma'am, thank you so much.